ஆறு மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேர் காணாமலாக்கப்பட்ட விவகாரம் ஆகஸ்ட் வரை வழக்கு ஒத்திவைப்பு, மேன்முறையீட்டு விசாரணையிலிருந்து இரு நீதியரசர்கள் விலகினர் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே வசந்த கரன்னாகொட வழக்கு தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி அந்த செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தும் நாங்கள் விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே நேற்று தினம் இதுவும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்த ஒரு சம்பவம். கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளிலிருந்து வெள்ளை வேனில் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட உள்ளிட்ட கடற்படை வீரர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை ஒத்திவைத்து கொழும்பு மூவர் அடங்கிய விசேட நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் நேற்று விசாரணைக்கு வந்தது. இதன் போது மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு அமலில் உள்ள நிலையில் குறித்த வழக்கை தொடர்ந்து முன்னெடுத்து செல்லாத சூழல் நிலவுகின்றமை தொடர்பில் மன்றில் சுட்டிக்காட்டப்பட்டது. அதே நேரம் ட்ரையல் பார் நீதிமன்றத்துக்கு புதிதாக நீதிபதி சுஜீவ நிசங்க நியமிக்கப்பட்டிருந்தார். ட்ரையல் பார் நீதிமன்ற நீதிபதிகளான நவரத்னம் மாரசிங்க மற்றும் மஞ்சுள திலகரத்ன, சுஜீவ நிசங்க ஆகியோர் நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது பிரதிவாதிகளுடைய பிணை நிபந்தனைகளை தளர்த்துவது தொடர்பாக கோரிக்கை முன்வைத்த போதும் அது தொடர்பில் போலீசாரின் அறிக்கையை பெற்ற பின்னர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டது. அதன்படி இது தொடர்பிலான குற்றவியல் வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்ட விவகாரம் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் ஐந்து மாணவர்கள் உள்ளிட்ட பதினோரு பேர் இளைஞர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் கொழும்பு மூவர் கொண்ட சிறப்பு ட்ரையல் பார் முன்னிலையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த மேன்முறையீட்டு குற்றப்பத்திரிகையை வாபஸ் பெறுவது தொடர்பாக சட்டமாதிபர் முன்வைத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக பாதிக்கப்பட்டவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை நிராகரித்தமைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேன்முறையீட்டை விசாரிப்பதிலிருந்து உயர்மன்ற நீதியரசர்கள் இருவர் விலகியிருக்கிறார்கள். உயர்மன்ற நீதியரசர்களான ஏ எச் எம் நவாஸ் மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ முன்னிலையில் தொடர்பான மேன்முறையீட்டு மனு நேற்று பரிசீலனை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தனிப்பட்ட காரணங்களுக்காக நீதியரசர் பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் நவாஸ் ஆகியோர் விலகிக் கொள்வதாக அறிவித்தார். அதன்படி இது தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் செய்தி. ஏற்கனவே பிரித்தானியா வைத்திருக்கின்ற தடை பட்டியலிலும் வசந்த கரன்னாகொட உள்ளடக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவ்வாறு இருக்கதான் இப்போது இந்த அவருடைய ஐந்து மாணவர்களுடைய பதினோரு பேர் கடத்தி காணாமல் சம்பந்தமான விடயத்தில் அவருடைய அந்த வழக்கு தொடர்பான விடயம் இன்னும் இழுபறியாக செல்கின்ற விடயத்தை இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம்.